அப்படித்தான் பிள்ளை கல்யாணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? வாடா நல்லா இருக்கேன், ஜாதகம் நல்லா இருக்கு, அவங்க வீட்டில் உள்ளவங்க முழு சம்மந்தம் சொல்லலையேடா.
நம்ம வீட்டில் ஓகேங்க சாமி.
உங்கள் வீட்டில் ஓகே, அவங்க வீட்டில் உள்ளவங்க ஒரு ஆள் சம்மதிக்கலையே. இழுத்துருவோம், காலில் வந்துட்டு வா, அடிப்போம் போ, நல்ல பிள்ளையா இருக்கு கட்டிக்கா. அப்படி தாங்க வேண்டிய, இப்படி தாங்க வேண்டிய. இந்த கல்யாணம் நடக்கும். அந்த வீடு தேடி பெண் பார்க்க போகக்கூடிய நேரம் வந்தாச்சு. அசத்திடுவோம். நல்ல ஜாதகம் பொறுத்த இருக்குது. அவள் வந்த பிறகு 2 வீடு கட்டி வாழுவேன், சந்தோஷமாக போயிட்டு வா. வேறு என்னடா வேணும்?
சாமி, நம்ம தங்கச்சி குரூப் எக்ஸாம் எழுதியிருக்காங்க.
ஆ
அது எனக்கு நல்ல முறையாக.
ஐயா, அது எப்படி இருக்குது? 1 2 3 4 5 6 7 49% இருக்குது. 50% மேலே அவள் மார்க் எடுத்துருவா. ஆனால் ஆர்டர் வருது லேட்டாகும், பாஸ் ஆயிடுவா. போ. கருப்பசாமிக்கு அப்படியா? வீட்டில் ஒருத்தருடைய உடல்நிலை சம்மந்தமாக கேட்டு வந்தது யாரப்ப? யாருக்கு உடல்நிலை சரியில்லை என்னாச்சு?
நான் வீட்லேங்க, வீட்டில் இருக்குங்க.
சம்சாரத்துக்கு.
ஆமாங்க, நடக்க பேத்ரூம் தான் போக முடியுங்க, படுத்தே இருக்குங்க என்னால்.
கால் அழுட்டுவாங்க, கால் அழுட்டுவாங்க. இளமை என்னும் பூங்காற்று. இன்னொரு முறை, இன்னொரு முறை. உன் மனைவியினுடைய உடல்நிலைகளை பார்த்தேன். முட்டு, இடுப்பு போன்ற இடங்களில் வலியும் வேதனையும் இருக்குது. எந்திரிச்சு உட்காரக்கூட சரியாக முடியலை.
முடியுது இல்லைங்க, முடியுது, உட்காரவே இல்லைங்க.
அதனால் இந்த நிலைகள் இப்படித்தான் இருக்குமா, மாற்றம் கிடைக்குமா
ஆமாங்க,
அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வி.
ஆமாங்க.
கால் வந்துட்டு வரலாம். இந்த 3 கனியவும் அவளுக்கு கொடுத்துருப்பா.
சரி,
அவள் உடம்புல ஒரு புதிய சக்தி பிறக்கும்.
சரிங்க சார்.
உஷாரா பேசுவா, எந்திரிச்சு உட்காருவா.
சரிங்க, சரிங்க,
7 நாளில் அப்படி மெல்ல மெல்ல உலாவ ஆரம்பிப்பாள்.
சரிங்க, சரிங்க சாமி.
வெற்றி உண்டு.
அதான் நாட்டு வைத்தியத்துக்கு போகிறாங்க, அது போடுறீங்களா?
பார்க்கலாம், தைரியமாக செய்யலாம்.
சரி.
கருப்பசாமிக்கு என்னுடைய இல்லற வாழ்க்கையில் மன வருத்தம் இருக்கு, அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. அத்தான் எங்க இருக்காரு? பக்கத்தில் இருக்காரா, தூரமாக இருக்காரு?
ஊர்ல தான் இருக்கிறாங்க சாமி.
மனசாலையா உடலாலையா?
அதை புரிய வைக்கணும் சாமி.
மனசாலையும் இருக்காரு, உடலாலையும் இருக்காரு. கால் வந்துட்டு வா. ஆமாம், யார் இது?
புரிந்தது புரியாதது தெரிந்தது தெரியாதது எல்லாம் எமக்கு தெரியும். எங்கே இருக்காங்க? பேர் என்ன?
பரமேஸ்வரனுங்க.
பரமேஸ்வரனுக்கு தான் எல்லாம் தெரியும்னு இப்போ சொன்னோம்ல. புரிந்தது புரியாதது தெரியும். திருவிளையாடல் வசனம் நம்ம கேட்கலையா நீ? எல்லாம் எனக்கு தெரியும். புரியுதா? அதனால் நீ ஒன்றும் வாயை திறந்து பேச வேண்டிய அவசியம் எனக்கு ஒன்றும் கிடையாது. உன் கூட இருந்து வாழ்ந்தது எனக்கு போதும். நீ இருந்தா இரு, இல்லைன்னா போ அப்படின்னு பற்றி விட்டுட்டான்.
அதான் சாமி.
கால் வந்துட்டுவான். நம்ம நினைக்கிற சினிமா வசனம்னு அதுக்குள்ளே தான் விவரமே இருக்கு. ஏன் நீங்களும் வீட்டில் இருக்க வேண்டியதானே? இங்கே வந்துட்டீங்களோ? சரி இருங்க, ஃபோன் பேசுறாங்க, சும்மா ஃபோன் பேசுகிற மாதிரி பேசுங்க. இப்போ என்னம்மா செய்யணும்?
என்னை அவர் மனசார ஏற்றுக்கணுங்க. மனசார என்னையும் அந்த வீட்டில் ஒரு இதாக இல்லாமல் என்னையும் உரிமையோடு வச்சுக்கணுங்க. அதுக்கு தான்
உன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைகள்ல அவன் இல்லை.
ஒரு பேருக்கு நான் அந்த வீட்டில் ஒரு பொருளாக இருக்கேன் சாமி. அந்த நிலைமை எனக்கு மாற்றி கொடுத்துடணும். அதுக்காக தான் முழு முழுக்க உங்கள்கிட்ட வந்திருக்கேன் சாமி.
ஒரு உண்மையான பெண்ணினுடைய சோகத்தின் கதை இது. ஒவ்வொரு பெண்கள் வராங்க, ஒன்றும் வேண்டாம், நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கணும்னு சொல்லக்கூடிய பெண்ணையும் பார்த்துருக்கேன். அவன் மனநிலைகளை மாற்றி உன்னை மனைவிங்கிற அங்கீகாரமாக ஏற்றுக்கொள்ள வச்சா போதுங்களா?
போதும் சாமி.
கால் வந்துட்டு வா. ஒரு உண்மையை சொல்லியே உனக்கு நான் சொல்லுகிறேன், வா. 6 மாத காலங்களுக்குள்ள காவல்துறையால் அவன் அரெஸ்ட் செய்யப்படுவான்.
சரி சாமி.
நல்லா புரிந்து கொள். உன்னால் அல்ல, அவன் ஒரு குற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
சரி
அந்த குற்றத்தில் அவன் உள்ளே போயிடுவான். அப்படி போகும் பொழுது உன் உதவி அவனுக்கு தேவைப்படுகிறது. அப்பொழுது உன் உள்ளத்தை புரிவான். இல்லற வாழ்க்கை தொடங்கும், இன்பமயமாக இருக்கும்.
சாமி, அந்த பிரச்சனையிலேருந்து நீக்கி கொடுங்க சாமி. குடும்பத்தை
இன்னைக்கு தான் வாழ போகிற, சந்தோஷமா இரு, போயிட்டு வா. இந்தாக்கா வா.
அம்மாவுடைய உடல்நிலை
உங்களுக்கு எனக்கு ஒரு உத்தரவு தான், பிள்ளை காது கேட்காம போயிடும். இங்கிட்டு வாங்க. நல்லா இருக்கா? சந்தோஷமா இரு, போயிட்டான். அடுத்து பேசுவோம். அதே திருப்பூர் எல்லை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள் வாங்க.
சாமி கனி சாமி.
கனி வேணுமோ? ஒரு கனிக்கு 1,00,000 ரூபாலாக்கா?
ஆமாம் சாமி, ஏதோ யாரும் குடிக்கிற சாமி, ஏதோ நல்ல முறை.
சரி வாங்க. என்னம்மா பிள்ளைக்கு என்னாச்சு?
கல்யாணத்துக்கு
பூர்வீகம் திருப்பூர் இல்லையே.
பூர்வீகம் நாமக்கல்.
அதானே பார்த்தேன். காலில் வந்துட்டு வாங்க.
முகத்தை பார்த்ததில்லை, அன்பு மொழியை கேட்டதில்லை. யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்? பையன் பேர் என்ன? விவேகானந்தன். ஆஹா, புனிதமான பேர். பக்கத்தில் வாங்க. அவன் ஜாதகத்தை போய் பார்த்தேன். 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். நீங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்களா?
ஜாதகத்தை பார்த்தாலே சுத்த சுத்த ஜாதகம், சுத்த ஜாதகம்.
சுத்த ஜாதகம்தான். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெண் அவ்வளோ சீக்கிரம் அமையாது. உன் முப்பாட்டன் ஒரு பொண்டாட்டிக்கு மேலே 2 பொண்டாட்டி கட்டின குடும்பம் உங்கள் குடும்பத்தில் இருக்காங்க. அதனுடைய பாதிப்பு இதில் இருக்குது. அதனால் பையனுக்கு சஷ்டிக்கு பிறகு ஐப்பசி மாதம் சஷ்டி விரதத்துக்கு சூரசம்காரத்துக்கு பிறகு பெண் அமையும், கல்யாணம் விருத்தியாக நடக்கும். ஆனால் உன் மகன் இருதார யோகன், புரியுதா? அந்த தாரதோஷம் நீங்கள் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகள் ஆராதனைகள் செய்ய வேண்டும். வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
வேலைக்கு தான் தொழிலுக்கு தான்.
இந்தா வருமானமும் வரும், உன் பிள்ளைக்கு வாழ்க்கையும் அமையும். மங்களமாக இருக்கலாம், கவலையே படாத, தூய்மையாக வாழ்வீங்க. சந்தோஷமாக இருங்க செல்லங்களே. கர்மசாமிக்கு நான் பார்த்த தொழிலில் சம்பாத்தியம் பண்ண பணமெல்லாம் போயிடுது. இப்போ நான் சும்மா இருக்க வேண்டிய நிலைமையில் இருக்கேன். அதுக்கு வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்திருக்காங்க. யாருமா? திருப்பூர். என்ன தொழில்? என்ன தொழில் பார்த்தீர்கள்? காலில் விட்டுவாங்க. மணி எத்தனை? மணி எத்தனை? ஏற்கனவே ஒரு இடத்துல இருந்து பணம் வர வேண்டி இருக்காம்ல. அந்த பணம் வந்தாச்சுன்னா அடுத்த ரொட்டேஷன் பண்ணதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதை வர வச்சு தாரேன். இன்னொரு இடத்த கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கீங்க, அது பேச்சுவார்த்தை இழுத்துக்கிட்டே போகுது. கொஞ்சம் சீல் வச்சு தந்துட்டால் மேட்ரு அணிஞ்சிரும். காலில் வந்துட்டுவாங்க, அடிச்சிருவோம். இவங்களுக்கு சும்மா ஏன் செஞ்சு கொடுக்கணும்? நமக்கு என்ன தருவாங்கன்னு கேட்க வேண்டாமா? கேட்கணுமா வேண்டாமா? நாளைக்கு உன்கிட்டையும் கேட்டுக்கணும்னு பயப்படுதியா? இதை முடிச்சு தந்துடுறேன். கோயிலுக்கு என்னப்பா செய்வேன்? நம்ம தர்ம கட்டளைக்கு
எனக்கு முடிஞ்சதை செய்யறேன் சார்.
அப்படி சொல்லக்கூடாது. நான் உனக்கு ரேட்டை குறைச்சா முடிச்சு தரப்போகிறேன், என்ன செய்வேன்னு சொல்லு.
51,000 ரூபா.
இந்த அப்படி வெற்றிகரமாக முடிச்சாச்சு. அட்வான்ஸ் இந்த வாரமே வாங்கிட்டு வா. இந்தா நல்லா இருக்கு. இந்தா மகளே, வெற்றியாக இருக்கு, போயிட்டு வா. இன்று திருப்பூர் உத்தரவு இப்போதைக்கு இவ்வளவுதான் மக்களே. என்ன கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 5:30 மணி ஆகிடுது. எல்லோரும் டீ குடிங்க. கடையில் டீயை குடிச்சு ரூபாய் கொடுத்துருக்காங்க சொல்லிட்டேன்.